கன்னி பெண்ணுக்கு கண்ணீரும் தாய்ப்பாலும் எப்படி இருக்கும்? மறைந்திருக்கும், வெளியே தெரியாது. அப்ப எப்ப தெரியும்? அவ கல்யாணம் பண்ணி தாம்பத்தியத்துல ஈடுபட்டு 10 மாசம் சுமந்து அந்த குழந்தை வெளியே வரும்போத பார்த்த உடனே கண்களிலே தாரை தாராக கண்ணீரும் முளைப்பால் தானே சுரக்கும். இப்போ போய் யாரும் இப்போ பால் வரணும்னு சொல்ல வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை, தானே சுரக்கும். அப்ப இத்தனை நாள் அது எங்க இருந்தது? மறைந்திருந்தது. மறைந்திருந்த கண்ணீரும் மறைந்திருந்த முளைப்பாலும் அன்பு என்பது தன் குழந்தையாக வடிவம் பெற்று வருகிற போது மறைந்திருந்த கண்ணீரும் பாலும் வெளியே வருகிறது போல நம் அறிவிலே பெருமான் இப்ப எப்படி இருக்கிறாரு? மறைந்திருக்கிறார். எப்ப வருவாரு? பக்குவம் வந்த காலத்து, பக்குவம் வந்த காலத்து உருவடிவு கொள்ளும். அருவாயிருக்கிற அன்பு உருவம் தாங்கி வருகிறது. யாருக்கு? பெண்ணுக்கு. என்ன உருவம்? குழந்தை வடிவம். நமக்கு அருவாயிருக்கிற பெருமான் உருவம் தாங்கி வருவான். எப்படி வருவான்? குருநாதன் வடிவம் தாங்கி வருவான். குருநாதன் வடிவம் தாங்கி வருவான். அந்த பெண்ணுக்கு அந்த வடிவத்தை பார்த்த உடனே அந்த கண்ணீரும் முளைப்பாலும் வரும். நமக்கு அப்பவும் வராது. ஏன்னா நமக்கு பக்குவ குறைபாடு. அப்ப அவர் வந்து உபதேசம் பண்ணி எல்லாம் செஞ்சு சாதனை செய்ய சொல்லி எல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் தெரியும், பல ஆண்டுகளுக்கு பிறகு தெரியும். அப்ப குருநாதர் இருக்கிறாரா இல்லையா நமக்கு தெரியாது. அப்ப தெரியும் குருநாதர் நமக்கு செய்த உபகாரம். அந்த உபகாரம் தான் நம் அறிவை திருத்தி இருக்கிறது. குருநாதன் செய்த உபகாரம் நம் அறிவை திருத்தி இருக்கிறது என்பது தெரிவதற்கு நமக்கு என்ன ஆயிடும்? பலகாலம் ஆயிடும், பலகாலம் ஆயிடும். அங்க ஓமை சொல்ற, அருவாகி நின்ற அன்பு உருவாகி வருவது போல அருவாகி இருக்கிற சிவம் உருவாகி வந்து உபதேசம் செய்கிறது என்று நமக்கு சிவஞான போதம், சிவஞான சித்தியார் எல்லா நூல்களிலும் சொல்லுகிறார்கள். எனவே இங்கே அனிர்வசனீயம் என்பது மாயைக்கு மாயாவாதிகள் சொல்லக்கூடிய கருத்து. சரிங்களா? நம்ம அந்த இன்னதன்மை என்று சொல்வது வேறு, இவர்கள் சொல்வது வேறு. இவர்கள் எதனாலும் சொல்ல முடியாதுன்னு சொல்றாங்க. மாயைக்கு இலக்கணம் என்ன சொல்றாங்க? எதனாலும் சொல்ல முடியாது என்று சொல்லுகிறார். இதற்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாயையினுடைய அந்த சக்தி, மாயையினுடைய சக்தி பரமான்மாவின் அறிவை மறைத்து உலகாகவும் உயிராகவும் தோன்றுகிறது. எது போல என்று சொன்னால், இப்பி.